மனிதர்கள் எவ்வளவு பரிதாபத்திற்குரிய நிலையில் இருக்கிறாங்க என்பதை குறித்து வேதாகமம் அநேக முறை எடுத்து காட்டுகிறது என்று ஜனங்கள் பொதுவாக கணிப்பதுண்டு. அது உண்மைதான். இந்த தலைப்பை பற்றிய வேதாகம சொற்கள் நவீன ஜனங்களுக்கு வித்தியாசமாய் இருக்குது என்பதும் உண்மைதான். பாவம், அக்கிரமம், மீறுதல்கள் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது. ஆக மனிதர்களுடைய நிலைமை பற்றிய வேதாகமத்தினுடைய கருத்து அதிகமாக புறக்கணிக்கப்படுது, இல்லைன்னா பழசானதா பின்தங்கியதா கருதப்படுது. இது உண்மையாவே துரதிருஷ்டமானது. ஏன்னா இந்த வார்த்தைகள் மூலம் வேதாகம ஆசிரியர்கள் மனித இயல்பின் ஆழமான ஆய்வுகளை நமக்கு வழங்குறாங்க. அக்கிரமம் என்பது சீரில்லாத நடத்தையை குறிக்கிறது. அதேபோல் பாவம் தார்மீக தோல்வியை குறிக்கிறது. மீறுதல் என்பது ஒரு வித்தியாசமான வார்த்தையாகும். அதை நீங்க உங்களுடைய சமீப கால உரையாடல்களில் பயன்படுத்தி இருக்க மாட்டீங்க. அதனால சில நிமிஷங்கள் அதில் கவனம் செலுத்தலாம். பழைய ஏற்பாட்டில் எபிரேய மொழியில இதன் பெயர் சொல் பேஷா என்றும் வினை சொல் பாஷா என்பதாகும். புதிய ஏற்பாட்டில் கிரேக்க வார்த்தை பரப்டோமா ஆகும். இதை பொதுவா மீறுதல்கள் என்றும் சில சமயங்களில் கிளர்ச்சி என்றும் பழைய மொழிபெயர்ப்புகளில் அத்துமீறல் என்றும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இந்த வார்த்தைகள் ஜனங்கள் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கும் நம்பிக்கையை மீறுவதை குறிக்கிறது. பேஷா என்பது ஒரு உறவின் துரோகத்தை விவரிக்கிறது. அப்புறம் பல வகையான உறவுகள் இருப்பதால பலவிதமான நடத்தைகளை பேஷான்னு அழைக்கலாம். ரெண்டு நாடுகள் உறவுல இருந்தா அது ஒரு ஒப்பந்தம்னு சொல்லுவோம். அப்புறம் பாஷா அந்த ஒப்பந்தத்தோட முறிவை விவரிக்குது. வேதாகமத்தில் இரண்டாம் ராஜாக்கள் புத்தகத்தைப் போலவே ராஜா ஆகாமின் மரணத்திற்கு பிறகு மோவாப் இஸ்ரவேலுடன் பாஷா செய்தனர். இப்போ இது மோவாப் இஸ்ரவேலுக்கு எதிராக கலகம் செய்ததாக பொதுவா மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆனா எபிரேய வேதாகமத்துல நீங்க ஒருவருக்கு எதிராக பாஷா செய்வதில்லை, நீங்கள் அவர்களுடன் பாஷா செய்கிறீர்கள். அதாவது அந்த நபருடைய நம்பிக்கையை நீங்க உடைக்கிறீங்க. திருட்டு பத்திய பழைய ஏற்பாட்டு சட்டத்திலும் இதே கருத்து இருக்கு. ஒரு இஸ்ரவேலர் பயணத்திற்காக வெளியே போனா அப்போ யாரோ ஒருவர் அவர்களுடைய வீட்டிற்குள் புகுந்து எதையாவது திருடினா அது கொள்ளை. ஆனா திருடன் உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருந்தா அது பேஷா. ஏன்னா அவங்க நீங்க நம்பக்கூடிய ஒருவர். இல்லைனா யாக்கோபு தன்னுடைய மாமாவான லாபான் கிட்ட இருந்து ஓடிப்போன சம்பவம் இருக்கு. யாக்கோபு சில சிலைகளை திருடினான்னு லாபான் குற்றம் சாட்டுகிறார். யாக்கோபினுடைய உடைமைகள் எல்லாத்தையும் அவன் தேடுகிறான். அவனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. அதனால யாக்கோபு என் பேஷா என்ன என்றார். வேறு வார்த்தைகள்ல சொல்லணும்னா உங்க நம்பிக்கையை நான் எப்படி மீறினேன்? ஆனா சோகமான முரண்பாடு என்னன்னா இந்த சிலைகளை லாபானுடைய சொந்த மகளான யாக்கோபின் மனைவி தான் திருடினாங்க. யோசிச்சு பாருங்க, நம்பிக்கை உடைகிறது. ஆக பேஷா என்றால் ஒரு நபரோ இல்லைன்னா ஒரு குழுவோ மற்றொருவருடனான நம்பிக்கையின் உறவை மீறுவதை உள்ளடக்குது. இது வேதாகமத்தில் மிகவும் பொதுவான வார்த்தையாகும். ஏன்னா இது தேவனுக்கும் இஸ்ரவேலுக்கும் இடையே உடைந்த உறவை பற்றிய ஒரு நீண்ட சரித்திரம். சீனாய் மலையில் அவர்கள் தங்களுடைய தேவனை மட்டுமே வணங்குவதற்கும் அவங்க கிட்ட இருக்கும் ஏழைகளை கவனிப்பதற்கும் ஒப்புக்கொண்டாங்க. ஆனா அவங்க அப்படி செய்யல. ஆக தேவன் அவர்களை எதிர்கொள்ள தீர்க்கதரிசிகளை அனுப்பினார். மீகா தீர்க்கதரிசி, நான் கர்த்தருடைய ஆவி அருளிய பலத்தினாலும் நியாயத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் நிரப்பப்பட்டிருக்கிறேன், யாக்கோபுக்கு அவன் மீறுதலையும் அறிவிக்க என்று சொல்றாரு. இல்லைனா ஆமோஸ் தீர்க்கதரிசி விக்கிரக ஆராதனைக்காகவும் ஏழைகளை ஒரு ஜோடி செருப்புக்கு விற்றதாகவும் அவர் இஸ்ரவேலர்களை பேஷா என்று குற்றம் சாட்டுகிறார். முழு நகரங்களையும் கைப்பற்றி அடிமைத்தனத்திற்கு விற்ற தீரு போன்ற பிற நாடுகளையும் அவர் குற்றம் சாட்டுகிறார். இல்லைனா அம்மோனியர்கள் தங்களுடைய எல்லைகளை விரிவுபடுத்த அப்பாவிகளை கொன்றது போல. ஆமோஸை பொறுத்தவரை இவையெல்லாம் பேஷாவின் செயல்கள். தேவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்ட மனிதர்கள் அவர்களுக்கு இடையே இருக்கிற உலகளாவிய நம்பிக்கையை அவங்க மீறுறாங்க. இந்த தலைவர்கள் தேசிய பாதுகாப்பு இல்லைன்னா வலுவான பொருளாதாரம் என்ற பெயரில் மனிதர்களை தவறாக நடத்துவதையும் புறக்கணிப்பதையும் அதை நியாயப்படுத்துவதையும் அவர் பார்த்தார். ஆனால் ஆமோஸுக்கு அது மனித குலத்தின் துரோகம். இந்த தீர்க்கதரிசிகள் துரோகம் இல்லைன்னா பொய் போன்ற வார்த்தைகளோடு பேஷாவை தொடர்பு படுத்துறாங்க. இது சரியான அர்த்தம் உள்ளதாக இருக்குது. கிரேக்க புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலன் பவுல் பரப்டோமா என்ற வார்த்தையை பயன்படுத்தி நம்பிக்கையை உடைப்பவர்களாக மனிதர்களை சித்தரிக்கிறார். எபிரேய மொழியில மனித குலம்னு பொருள்படும் ஆதாம் பற்றிய சரித்திரத்தை அவர் நினைவுபடுத்துகிறார். அந்த சரித்திரத்துல மனித குலம் தேவன் மீதான நம்பிக்கையை உடைச்சு நன்மை தீமைகளை தங்களுடைய சொந்த விதிமுறைகளின்படி பகுத்தறியும் அதிகாரத்தை கைப்பற்றுது. பவுல் இதை ஆதாமின் பரப்டோமான்னு சொல்றாரு. மனித குலம் தேவன் அவர்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கையை மீறினாங்க. தங்களுக்குள்ளேயும் அதையே செஞ்சாங்க. அப்புறம் இது துரோகம், உடைந்த உறவுகள் போன்ற சிக்கலான வலைக்கு வழி செய்தது. இது வன்முறை மற்றும் மரணத்திற்கு நடத்தி செல்லுது. ஆனா பவுல் இதை அதோடு நிறுத்திவிடல. ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகியிருக்குன்னு அவர் சொல்கிறார். துரோகத்தில் மனித குலம் தன்னை தானே அழித்துக் கொள்ள விடாம தேவன் ஒரு மனிதனை எழுப்பினார். அவர் நம் பேஷாவை தனக்கு மோசமானதை செய்ய அனுமதிக்கிறார். இங்கே பவுல் ஏசாயா தீர்க்கதரிசியின் உபத்திரவப்படுகிற வேலைக்காரரை சித்தரிக்கிறார். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். இது வேதாகமத்தின் ஆச்சரியமான சரித்திரம். மனித குலத்தின் பாஷா மற்றும் பரப்டோமாவுக்கு தேவன் அளித்த பதில் நம் சார்பாக நம்பத்தக்கவராக அவர் தம்மை காட்டுகிறார். இயேசுவின் மூலம் தேவன் நம் துரோகத்தை தன் மீது எடுத்துக்கொண்டார் என்று அப்போஸ்தலர்கள் சொல்றாங்க. இதனால அவர் ஒரு புதிய எதிர்காலத்தையும் மனிதனாக இருப்பதற்கான புதிய வழியையும் திறக்க முடியும். அந்த வழி விசுவாசம், நம்பகத்தன்மை மற்றும் ஒருமைப்பாடு என்பதாகும். அந்த மாதிரியான மனிதனாக இயேசு இருந்தார், இருக்கிறார். மேலும் அவர் நம் உலகத்தை புதிய படைப்பிற்கு வழிநடத்தும் போது அவர் இப்படிப்பட்ட மனிதர்களை உருவாக்க விரும்புகிறார். மீறுதல்கள் என்ற நமது வேதாகம வார்த்தைகளுக்கு பின்னால் உள்ள வியக்கத்தக்க கருத்து இதுதான்.